வணக்கம் ஜோதிட நண்பர்களே குரு பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ரிஷபராசிலிருந்து மிதன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் குரு பகவான் பாத்தீங்கன்னா ஒரு ராசியில சுமாராக பதிமூணு மாதங்கள் சஞ்சரிப்பார்னு சொல்லலாம் அதே போல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு அதிபதியாக இருப்பார் குரு பகவான் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி மற்றும் வேத குரு எனவும் அழைக்கப்படுகிறார் அதே போல் குரு பகவான் பாத்தீங்கன்னா மங்களமான கிரகமனும் அழைக்கப்படுவார் அதே போல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஏழாவது மற்றும் ஒன்பதாவது பார்வையின் மூலம் பனிரெண்டு ராசிகளுக்கும் நிறையா நல்ல பலன்களை அருளக்கூடிய கிரகமாக இருப்பார் இந்த குரு பயிற்சினால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவை பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பதினோராம் வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான் பார்க்கும் இடங்கள் கோடி நன்மைகள் தரும் சொல்லுவோம் அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு மூணாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் பார்க்க போகிறார் இதனால அதிக நன்மைகள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை பளு அதிகரித்து இருந்தாலும் உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் எதிர்பாராத பதவி உயர்வுகள் நிச்சயமாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சிக்கு பிறகு அமையக்கூடும் சொல்லலாம் வருமான நிறுவனம் சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு இதுக்கு முன்னாடி இருந்து வந்த நிதி சவால்களும் இனி உங்களுக்கு முடிவுக்கு வரும் சொல்லலாம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியில வருவீங்க புதிய முதலீடுகள் எந்த அளவுக்கு நீங்க செய்யறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகள் எல்லாம் இந்த காலகட்டம் சிம்மராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் சொல்லலாம் எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்புகளை போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அதிக வெற்றிகளை கண்டிப்பாகவே காண முடியும் சொல்லலாம் குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இனி நீங்க இனி நீங்க முன்னேற்றம்ங்கிறது அதிகமாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும் வங்கியில இருந்து வந்த கடனுகளெல்லாம் நீங்க நீ திருப்பி செலுத்த முடியும் சொல்லலாம் திடீர் பண ஆதாயங்கள் இனி சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் பரம்பரையான வழியில வந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாம் சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாக கூடும் சொல்லலாம் புதிய சந்தைகளில் பார்த்தீங்கன்னா உங்களோட பொருட்களை விற்று நீங்க மகிழக்கூடும் திட்டமிட்டு வேலையில் செயல்பட்டு வரும்போது இனி நீங்க அதிக வெற்றிகளை சிம்மராசிக்காரங்க காண முடியும் சொல்லலாம் இந்த பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா பண வரவுக்கு எந்த ஒரு குறையுமே உறுதியாகவே சொல்லலாம் இடங்களும் செல்லும் இடமும் சரி உங்களுக்கு சுப இடங்களாக இருக்கிற காரணத்தினால நிறைய ஆதாயங்கள் இனி சிம்மராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் நிறைய விஷயங்கள உங்களுக்கு பண ஆதாயங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் உங்களோட முயற்சிக்கு உங்களுடைய முயற்சிக்கேற்ற ஆதாயங்களும் மேல் அதிகாரிகளோட பாராட்டுகளும் வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களை இனி நீங்கள் பார்த்துக்கிட்டு வர முடியும் சொல்லிடலாம் நிதி நிலைங்கிறது உங்களுக்கு மேம்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக நன்மைகளை கண்டிப்பாகவே காண முடியும் சொல்லலாம் அதே போல் சிம்மராசிக்காரங்க பார்த்திங்கன்னா வேலையும் செய்ய இடத்துல உங்களுக்கு அதிக ஒத்துழைப்புங்கிறது கண்டிப்பாகவே கிடைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா புதிய கூட்டாளிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு சிம்மராசிக்கார பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை மன மகிழ்ச்சியும் ஒற்றுமை அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் பிள்ளைகளின் முன்னேற்றத்துக்காக நீங்க அதிக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் குடும்ப உறவுகள் கட்ட பார்த்தீங்கன்னா நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு சகோதர சகோதரிகளின் உறவு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெற்றோர்களின் ஆதரவு முழுமையாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் இதுக்கு முன்னாடி இருந்து வந்த மனக்கசப்புகள் பார்த்தீங்கன்னா உறவுகள் கட்ட இருந்து உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் காதல் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம் திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிறையாவே சிம்மராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும் சொல்லலாம் அதே போல திருமணம் ஆனவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்து வந்த பிரச்சனைகளும் இனி படிப்படியாக குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு பொதுவாக சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உங்களோட பேச்சில் நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்கும் போது அதிக நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் குடும்பத்தில் சுபகாரியங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு நீங்களும் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ற வாய்ப்புகளாம் நீ சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே அமையக்கூடும் உங்களோட நச்சயலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நிறைய நல்ல பழங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் சமூக வட்டாரம் விரிவடைய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு பெற்றோர்களின் உடல் நலத்துல பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம்ங்கிறது சிம்மராசிக்காரங்க பாத்துக்கிட்டு வர முடியும் புதிய உற்சாகங்கிறது குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க காண முடியும் சொல்லலாம் பிள்ளைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம் அதே போல குடும்பத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற அங்கீகாரங்கிறதும் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் அதே போல் குரு பிறகு பிறகு பார்த்திங்கன்னா உடல் நல பாதிப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாகவே குறையக்கூடும் சொல்லலாம் இருந்தாலும் நீங்கள் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்திக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் வயிறு மற்றும் கொழுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு மறையக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்குது நீங்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா தியானம் யோகா போன்ற விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு மன அமைதிங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள உங்களுக்கு நன்மைகள் இருந்தாலும் சோர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்குது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க உணவு பழக்கங்கள்ல அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் அப்படி இல்லைன்னா சிறு உடல் பாதிப்புகள் ஏற்பட்டு மறையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு இல்லைன்னா மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு மறையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு உண்டாகும் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம் எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம்ங்கிறது நீங்க காண முடியும் சொல்லலாம் திட்டமிட்டு ஒரு செயலை செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் ஏற்றம் ஊதியம் இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லலாம் நிறைய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்கு அதே போல மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கிட்ட இருந்து பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உருவாகும் பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சினால உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம் புதிய சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு உங்களோட திறமைக்கேற்ற அங்கீகாரம் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் நல்ல முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும் உங்களோட கனவுகளை நிறைவேற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு பிறகு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம் இந்த கால நீங்க பயன்படுத்தி கொள்ளும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே கிடைக்கும் புதிய அனுபவங்களை நீங்க கண்டிப்பாகவே பெற முடியும் புதிய சாதனைகளை நீங்க கண்டிப்பாகவே உருவாக்கி கொள்ள முடியும் எந்த அளவுக்கு உங்களோட வேலைகள்ல நீங்க கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வேலைங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல சாதகமான முடிவுகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த குரு பேச்சுக்கு பிறகு சமூக நல்ல செல்வாக்கு உயரக்கூடும் புதிய நண்பர்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் எதிர்பாராத சாதனை வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே அமையக்கூடும் புகழ்கள் சொத்துக்கள் கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு புதிய வண்டி வாங்குற யோகங்கள் நிச்சயமாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் அதே போல புதிய சொத்துக்கள் மூலம் நல்ல அனுகூலமான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் உங்களோட முயற்சினால நிறைய ஆதாயங்கள் நல்ல ஆதாயங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாகவே பார்க்க முடியும் எந்த அளவுக்கு உங்களோட முயற்சிகளை போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும் அதே போல் நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பேர்ச்சிக்கு பிறகு உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் புதிய சாதனைகள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது எந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறீங்களோ அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே நடந்துக்கிட்டு வரும் புதிய அனுபவங்களை நீங்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே பெற முடியும்னு சொல்லலாம் எதிர்பாராத மாற்றங்கள் நீங்கள் கண்டிப்பாகவே உங்கள் வாழ்க்கையில் இனி குரு பிறகு நீங்க பார்க்க போறீங்க புதிய திட்டங்கள்னால உங்களுக்கு நிறைய வெற்றிகரமான செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் இந்த காலகட்டம் அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் அப்படி உங்களுக்கு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு அதே போல ஆடை ஆபரணம் சேர்க்கும் யோகமும் குரு பிறகு நிச்சயமாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் சிம்மராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பாத்தீங்கன்னா பேர்ச்சி ஆகும் இடமும் சரி பார்க்க இடங்களும் சரி சுப இடங்களாக இருக்கிற காரணத்தினால நிறைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே நடந்துக்கிட்டு வரும் நன்றி இப்போ நான் சொன்ன அனைத்து பலனுமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்